அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நான் வந்து உங்களுக்கு சொன்ன மாதிரி தான் நாங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுற அந்த பெட்டி மெத்தடு வந்து, அதாவது நாங்கள் பரம்பரையாக அதை வச்சுட்டு வரோம். ஸோ வீட்டில் புதுசாக பண்ணுறவங்க என்னெல்லாம் அந்த பெட்டிக்குள்ளே வைக்கலாம், இந்த திருமண பிரச்சனைகளுக்காண்டி மட்டும் இல்லாமல் நம்ம கடன் பிரச்சனைகள் தீரவும் நம்ம குலசாமியை நினச்சி அந்த பெட்டியில் வச்சு கும்பிட்டோன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு நல்ல பலன் உண்டு. இன்றைக்கி நான் அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன குறிப்பு மாதிரி சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, வழி வழியாக இது நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வர பழக்கம். எங்களுக்கு நிறைய நன்மைகள் நடந்தனால தான் அதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படிங்கறக்காக வேண்டி இதை சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது தவறு இருந்தால் எல்லோரும் மன்னிச்சிருங்க. அப்புறம் தப்பாக மட்டும் யாரும் கமெண்ட்ஸ் கொடுக்காதீங்க. நீ பண்ணி பார்த்தியா, உனக்கு சூப்பராக வந்திருக்குன்னா எல்லாருக்கும் அது மாதிரி வருமா, இப்படி நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வரும். ஸோ அதெல்லாம் வந்து நான் பெருசாக எடுத்துக்கல. Because எனக்கு தெரிஞ்சதை வந்து மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷம், அவங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்தால் அது இன்னும் எனக்கு சந்தோஷம். ஸோ அதனால் பதிவு பண்ணுறேன். தேவைப்படுறவங்க எடுத்துக்கோங்க, தேவைப்படாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. எல்லாரையும் வந்து மனசு நோக்கிற மாதிரி யாரும் பேசாதீங்க. இப்போ ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்ம வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து மரத்தில் ஒரு, ஏன்னா நம்ம பாரம்பரியமாக இப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்து உங்கள் பிள்ளைங்க அப்படி ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரியா அதை அதை வைங்க. அது வந்து ரொம்ப நல்லது. என்ன அப்படின்னா, ஒரு மரப்பெட்டி, உங்களுக்கு எந்த சைஸ் உங்கள் பூஜை அறை வருமோ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கான மரப்பெட்டி வந்து நீங்கள் செஞ்சு வாங்கிட்டாலும் சரி, ரெடிமேட்லேயும் கிடைக்குது. ஆனால் செஞ்சு வாங்கிட்டீங்கன்னா பெஸ்ட்டு. வேப்ப மரப்பெட்டி இல்லைன்னா புளிய மரத்தில் வாங்குங்க. புளிய மர பெட்டியில் செஞ்சு வாங்குங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்படியே வந்து பாரம்பரியமாக இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்கிறது புளிய மர பெட்டி தான். ஸோ அதில் வாங்குங்க. அதுக்குள்ளே என்னென்ன வைக்கலாம் அப்படின்னா, மெயினாக ஃபஸ்ட்டு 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 வைக்க வேண்டியது அஞ்சனை மை. அது வந்து நல்ல சுத்தமான அஞ்சனை மையாக வாங்கி உள்ளே வச்சுக்கோங்க. அதோட ஜவ்வாது, அதுக்கப்புறம் இந்த பால் சங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கிடைச்சா அஞ்சு இல்லை ஏழு எண்ணிக்கையில் அந்த பால் சங்கு. மெயினான ஒரு விஷயம், உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய் அதில் இருக்க பிடிமண். அப்படி குலதெய்வமே தெரியல அப்படின்னா நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வணங்குறீங்களோ அந்த கோயிலேருந்து கொஞ்சோண்டு ஒரு மண்ணை எடுத்துகிட்டு வந்து ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த பெட்டிக்குள்ளே வச்சுருங்க. அதை வந்து உங்கள் குலசாமியை நீங்கள் ஆவாகனம் பண்ணுற மாதிரி. அது ஃபஸ்ட்டு நான் நான் சொல்கிற பொருள்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. அது எப்படி நான் பெட்டிக்குள்ளே வைக்கிறதுன்றதை வந்து அதுக்கு ஒரு முறை இருக்குது, நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அடுத்து என்ன அப்படின்னா, நம்ம இப்போ நான் சொன்ன வரிசையாக அந்த பொருள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இதோடு நம்ம என்ன அடிஷ்னலாக சேர்த்து அதில் வச்சு கும்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து எங்கள் குலசாமியில் கன்னியம்மனோட சேர்த்து எங்கள் அப்பாயிட்டுங்க குலசாமி வந்து பாலநாகமாகவும் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து அதுக்குள்ளே நாகர் சிலையுமே வச்சுருப்போம். நீங்கள் வந்து உங்கள் குலசாமி நாகராக இருந்தால் நாகர் சிலை வைக்கலாம், இல்லைன்னா தயவு செஞ்சு நாகர் சிலை நீங்கள் அதில் வைக்காதீங்க. ஏன்னா அது வந்து இப்போ ஃபாலோ பண்ணி கும்பிட்ற முறைகள் அப்படின்றது வந்து ஒவ்வொரு இதுக்கும் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் அதை மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதோட நீங்கள் இன்னும் அடிஷ்னலாக என்ன வைக்கணும் அப்படின்னா, நம்ம வெண்கல மணின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயிலில் வந்து நம்ம மணி கட்டுவோம் தெரியுமா? ஸோ அந்த மாதிரி சின்ன மணி வந்து வாங்கிக்கோங்க. அந்த மணியில் வந்து மார்க்கரோ இல்லை எதுவோ வச்சுக்கோங்களேன். உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களோட ஏதாவது இப்போ நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா இப்போ உங்கள் குடும்பத்தில் யார் இருக்காங்களோ அவங்களோட பேரை வந்து சின்ன சின்னதாக அதில் வந்து அந்த மணி சத் மணியில் எழுதி அந்த மணியை வச்சுக்கோங்க. நான் அதுக்கப்புறம் உள்ளே வைக்கும்போது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது மட்டும்தான். ஒரு ரூபா காணிக்கை வந்து முடிஞ்சு நம்ம மண் வச்சுருக்கோம் இல்லையா, அதே மெத்தடில் தான் இதை வந்து முடிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ பெட்டியை வந்து ஃபஸ்ட்டு நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிவிட்டு ஃபுல்லும் மஞ்சள் தடவிடுங்க. மேலே மஞ்சள் தடவிட்டு அங்கங்கே குங்குமம் வச்சுக்கோங்க. எத்தனை குங்குமம் உங்களுக்கு தேவையோ நீங்கள் ஒத்தப்படை எண்ணிக்கையில் எவ்வளோ நாள் வச்சுக்கலாம். நாங்கள் வந்து எப்படி பண்ணுவோம்னா, சென்டரில் மட்டும் இந்த அருகால் வைப்போம்னு சொல்லுவோம் எங்கள் ஊர்லலாம். அது மாதிரி வச்சு மூணு கோடு குங்குமத்தில் போட்டு நாங்கள் அதை வைப்போம். நீங்களும் அதே மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த பெட்டியை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நீங்கள் பூஜை பண்ணுறப்போ காலையில் நம்ம வீட்டில் எப்பயும் பூஜை அறை இருக்கும்ல, அது மாதிரி விளக்கேற்றிட்டு சாமிக்கு நெய்வேத்தியம் படைச்சிட்டு நீங்கள் பெட்டியை திறந்து உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே இருந்துக்கணும். அந்த டைமில் இருந்துட்டு அப்படி யாருமே இருக்க முடியாத பட்சத்தில் உங்கள் வாரிசுகளாவது அடுத்து வர வாரிசுகளாவது வச்சுட்டு நீங்கள் கும்பிடலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்கள் குலசாமியோட பிடிமண்ணை சென்டரில் அந்த பெட்டியோட சென்டரில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் மனசார குடும்பத்தோடு சேர்ந்து இன்னையிலேருந்து உங்களை நாங்கள் எடுத்து கும்பிட ஆரம்பிக்கிறோம், எங்கள் குடும்பத்தில் இருக்க கஷ்டம் உங்கள் கஷ்டம் என்னவோ அதை சொல்லுங்கள். சொல்லி இனிமேல் படிப்படியாக எங்களுக்கு அது குறைஞ்சி வரணும், நாங்கள் வழி வழியாக உங்களை பூஜை பண்ணணும், நீங்கள் இந்த இந்த பெட்டிக்குள்ளே உட்காந்து எங்களுக்கு ஆட்சி பண்ணி எங்களோட குடும்பத்தில் இருக்க எல்லாத்தையும் தீர்த்து வைக்கணும் கஷ்டம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு, அதுக்கப்புறம் பால் சங்கு, அதுக்கப்புறம் அந்த ஒத்த ரூபா காணிக்க சொன்னேன்ல அது, அதுக்கப்புறம் அஞ்சனை மை வச்சிடணும். இது எல்லாத்தையும் வச்சுட்டு லாஸ்ட்டாக நீங்கள் கொஞ்சமாக வந்து அந்த அந்த பெட்டியை வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம் இல்லையா, ஸோ கொஞ்சமாக வந்து சாம்பிராணி புகை அந்த பெட்டிக்குள்ளே ஃபுல்லும் சாம்பிராணி புகையை காமிச்சிட்டு லைட்டாக வந்து சந்தனத்தை பெட்டியோட சென்டரில் நம்ம பிடிமண் வச்சோம் இல்லையா, அதுக்கு கீழே சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு இந்த பெட்டியை எல்லோரும் சேர்ந்து தொட்டு கும்பிட்டு குடும்பத்தோடு சேர்ந்து அதை மூடுங்க. மூடி அந்த பெட்டிக்கு மேலே பூ போடுங்க. செவ்வாய் வெள்ளி மறக்காமல் பூ போட்டுவாங்க. லேடிஸ் உங்களால் முடியலன்னா உங்கள் வீட்டில் இருக்க யாராவது சொல்லி கூட செவ்வாய் வெள்ளி பூ போட்டுவாங்க. கண்டிப்பாக இந்த பங்குனி உத்தரத்துக்கு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அடுத்த பங்குனி உத்தரத்துக்குள்ளே உங்களோட பிரச்சனைகள் மோஸ்ட்லி நைன்ட்டி நைன் பர்சன்ட் குறையும். நீங்கள் எனக்கு கண்டிப்பாக அதை கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. நீங்கள் செய்ய ஆரம்பித்த ஒரு மூணாவது வாரம் நாலாவது வாரத்துலேயே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த பொருட்கள் வந்து வழி வழியாக வழி வழியாக வழி வழியாக உங்கள் குடும்பத்தில் வந்து இந்த பெட்டியை வச்சு கும்பிட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் உறுதியாகவே சொல்லுவேன். மனசார செய்யுங்க, கண்டிப்பாக நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களோட ஷேர் பண்ணிக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் எனக்கு ஒர்க் ஆகிறத மட்டும்தான் உங்ககிட்ட சொல்லுவேன். நான் மற்ற எந்த பூஜையும் அப்படி பண்ணுங்கள் இப்படி பண்ணுங்கன்னு மோஸ்ட்லி நம்ம சேனல்லே உங்களுக்கு தெரியும். நான் அந்த மாதிரிலாம் தேவையில்லாமல் எதுவும் சொல்ல மாட்டேன். ஸோ எனக்கு ஒர்க் ஆனது நான் மனசார வேண்டிட்டு நடந்தது விஷயங்களை மட்டும் தான் உங்களோட ஷேர் பண்ணுவேன். ஸோ இந்த பதிவு வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you.